மலைக்கு ஒதுங்கி நின்ன ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணை தன்னுடைய செயலுக்காக கடத்தி கொண்டு போயிருக்கான் அந்த தாயோலி. இவன் என்ன செஞ்சிருக்கான் பாத்தீங்கன்னா, இவனுடைய பேர் சதா, ஒடிசா கோஞ்சான்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவன் இவன். இந்த சம்பவம் அக்டோபர் மூணாம் தேதி ஒடிசான்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பத்ராக்குன்னு ஒரு மாவட்டத்துல நடந்த சம்பவம் தான் அந்த சம்பவம். மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு மலைக்காக ஒரு பில்டிங்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் ஓரமா ஒதுங்கி நிற்கும் போது அந்த பொண்ணை பார்த்த அந்த லாரி டிரைவர் வண்டியை நிறுத்திட்டு அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா கடத்திட்டு போயிருக்கான். இதோடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அக்டோபர் நாலாம் தேதி ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியால எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. இந்த சம்பவத்தை தெரிஞ்ச அங்க உள்ள காவல்துறை உடனே அந்த பெண்ணை நாற்பத்தெட்டு மணி நேரத்துல மீட்டு
போலீஸ் இவனை விசாரணையில இந்த மாதிரி சம்பவத்தை நீ ஏன் பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு இவன் சொன்ன பதில் என்னன்னா, என்னுடைய தேவையை நான் பூர்த்தி செய்யறதுக்காக இந்த பொண்ணை நான் கடத்தினேன் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கான்.
இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம நாட்டுல நடக்கிறது ஒண்ணும் புதுசு ஒண்ணும் கிடையாதுங்க. இதே வெளிநாட்டுல நடந்ததுன்னா இதோட பனிஷ்மெண்ட் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன இந்த மாதிரி ஆதரவற்றவங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா அவங்களால பேசவும் முடியாது, அவங்களுக்கு குரல் கொடுக்க யாருமே கிடையாது அப்படின்னு நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.